கர்நாடக மாநிலம் அல்ல ராமேஸ்வரம் கேஃபே ரொம்ப பிரபலமான கேஃபே. அங்கே ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தது. எப்பவும் போல் அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன சொன்னாங்க, ஆட்சி குண்டு வெடிப்புலாம் இல்லை, அது வந்து சிலிண்டர் வெடிப்பு. இப்போ தமிழ்நாட்டில் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசியில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க இன்னே. அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சி கர்நாடகத்தில் என்ன சொன்னாங்க, இல்லை சிலிண்டர் வெடிப்பு தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது என்ஐஏ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதுவும் ஒரு பிளான்டு அட்டாக் தான். இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்துறதுக்கு மூளையாக செயல்பட்ட ஃபைசல் அப்படின்ற ஒரு தீவிரவாதி பாகிஸ்தானில் பதுங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி என்னைய சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குண்டு வைக்க மூளையாக செயல்பட்டவர் ஃபைசல் என்பவரை பைசல் செய்ய நினைக்கிறார்கள் பாகிஸ்தானிலிருந்து. ஆகவே எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதான் இந்த செய்தி நமக்கு காட்டக்கூடிய ஒரு பாடம்.
அதுக்கு பாகிஸ்தான் ஆதரவும் தருகிறது.
ஆதரவாக இருக்கிறது. பாகிஸ்தான் மட்டும் இல்லை, சிரியா ஆதரவு கொடுக்கும், கத்தார் கொடுக்கும். நம்ம நாட்டு எல்லையை தாண்டி உள்ள இன்னொரு நாடு நினைத்தால் அவர்கள் நினைப்பது இங்கு உள்ள லோக்கல் முஸ்லீம் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. அதுதான் முக்கியமாக கவனிக்கணும். கத்தாரோ சிரியாவோ IS தீவிரவாதிகளோ அல்லது ஆப்கானிஸ்தானோ தலிபானோ பாகிஸ்தானோ இங்கே வந்து என்ன பண்ண முடியும்? இங்க உள்ள ஒரு ஆள் அவனுக்கு உதவி செய்யாமல் ஏதாவது பண்ண முடியுமா? அதுதான் முக்கியமான விஷயம். இல்லை, இப்போ இந்த ராமேஸ்வரம் கஃபேயை பொறுத்த வரைக்கும் அவங்க முதல்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, அயோத்தியில ராமஜென்மபூமியுடைய பிராண பிரதிஷ்டை அன்று மல்லேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தில் குண்டு வைத்து தகர்க்க வேண்டியதான் பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணிட்டு அந்த அன்னைக்கு பார்த்தா ஏகப்பட்ட கெடுபிடி அந்த பிஜேபி ஆஃபீஸ்க்கு செக்யூரிட்டி ஜாஸ்தியா இருக்கு. அப்போ ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் அந்த டென்ஷன் என்ன பண்றான், பின்னாடி தள்ளி உணர்ந்துட்டோம் எப்படியா வச்சிருவோம் சொல்லிட்டு பின்னாடி கொண்டு போய் அந்த இதுல வைக்கிறாங்க. பிஜேபி ஆஃபீஸ்க்கு பின்பக்கமாக தள்ளி ஒரு இடத்துல தான் வைக்க முடியும். ஏன்னா மற்ற இடத்துல ஃபுல்லாக செக்யூரிட்டி இது பண்ணிட்டாங்க, டைட்டன் பண்ணிட்டாங்க. அங்கே போய் வச்சு அந்த பதட்டத்தில் சரியாக அது வெடிக்கலை. அப்போ இவங்க மனசு கஷ்டமாக, ஆஹா இவ்வளோ தூரம் பிளான் பண்ணி வெடிக்கலையே. அப்போ மக்கள் வரக்கூடிய இன்னொரு பாப்புலர் ஒரு ஜன நெருக்கடி உள்ள ஒரு இடத்துல திருப்பி இதை வைக்கணும் என்று முடிவு பண்ணி தான் ராமேஸ்வர கஃபேல வைக்கிறாங்க. இதை வாக்குமூலத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த என்ஐஏ விசாரணையில் என்னென்ன விஷயம் வெளியே வந்திருக்குன்னா அதெல்லாம் இதெல்லாம் வந்திருக்கு. இது தவிர ஏற்கனவே மங்களூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வச்சு ஒருத்தர் வெடிகுண்டு நடந்தது நம்ம பார்த்தோம். அந்த குக்கர் வெடிகுண்டு வச்சவனுக்கும் தமிழ்நாட்டில் இங்கே இதே போல சிலிண்டர் விபத்து என்று சொல்லி இவங்க மாத்தினாங்க இல்லையா, கோயம்புத்தூர்ல கோட்டை மேடு அந்த கோயில், அந்த வெடிபத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்கு என்பதை ஏற்கனவே கண்டுபிடித்தோம். இங்க உள்ள அரசியல்வாதிகள் என்ன பண்ணாங்க, அது சிலிண்டர் தான், மந்திரியிலிருந்து முதலமைச்சர் எல்லாருமே வந்து போலீஸ் அதிகாரி முதற்கொண்டு ஒரு சிலிண்டர் வெடித்தது, சிலிண்டர் வெடித்தது, சிலிண்டர் வெடித்தது. அதாவது எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கேயோ வெளியில வந்து போய் என்பதற்காக இவங்களே பயங்கரவாதிகளை காப்பாற்றுவதை போல அரசு எந்திரமே செயல்பட்டு தமிழ்நாட்டில். இப்ப இவனுக்கு அவனுக்கு நெக்ஸஸ் இருக்கு என்பது முதல்ல ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்ப இன்வெஸ்டிகேஷன் என்ன வந்திருக்குன்னா, இந்த மங்களூர் குண்டு வெடிப்புல உள்ளவனுக்கும் ராமேஸ்வர கப்பனுக்கும் நெக்ஸஸ் இருக்கு. டைரக்டா இல்ல, but indirect nexus, they are radically inspired என்று அதுல வருது.
இப்போ நீங்க என்ன கவனிக்கணும், ராமேஸ்வரம் கஃபேல குண்டு வெடிக்க உதவினவன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வில்சன் என்பவர் கொல்லப்பட்டார், அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. அவனுக்கு ட்ரைனிங் யார் கொடுத்திருக்கான்னா பாடி சுரேஷ் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர் ட்ரைனிங் கொடுத்திருக்காரு. அப்ப எல்லாம் எப்படி நெக்ஸஸ் பாருங்க, டைரக்டா உங்களுக்கு லிங்க் இருக்காது, அதை கனெக்ட் பண்ணீங்கன்னா தெரியும் எல்லாம். நம்ம என்ன இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும்னா, பார்த்தோம்னா காஷ்மீர்ல வந்து ஒரு பயங்கரவாதம், காஷ்மீர்ல பயங்கரவாதிகள், அதே போல பெங்கால்ல பயங்கரவாதம், கேரளாவில் IS தீவிரவாதம், IS பயங்கரவாதம், இப்போ மங்களூர்ல, திருப்பூர்ல, இப்படி ஒவ்வொரு ஊரா நம்ம சொல்றோம். ஆனால் இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தை பொறுத்த வரைக்கும் there is no geographical boundaries. எல்லாம் ஒண்ணுதான், பேர் வேற, இடம் வேற, ஆள் வேற, பட் எல்லாமே they are connected to a well planned network. அதை நம்ம கவனிக்கணும். ஆகவே எல்லை தாண்டிய ஒரு பயங்கரவாத குழுவோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த குழுக்களுடைய செயல்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த லோக்கலா செயல்படக்கூடிய முஸ்லீம்கள் யார்? இதான் நம்ம ரொம்ப ஆபத்தானது. வெளிநாட்டுல உள்ள எதிரியை கூட நம்ம போய் பாகிஸ்தானை போய் அடிச்சுட்டு வந்துடலாம். சைனா கடை போற இப்போ ஒப்பந்தத்துக்கு வந்துட்டான், ஒன்றும் பேச மாட்டேங்கிறான், பயப்படுறான். இந்த ஷி ஜின்பிங் வந்து மண்டியிட்டதாகலாம் கார்ட்டூன் போட்டு மோடிட்டு மண்டியிட்ட மாதிரிலாம் கார்ட்டூன் வந்திருக்கு, அதை கூட சமாளிச்சலாம். ஆனால் உள்நாட்டிலே வெளிநாட்டுக்கு இப்படி உதவி செய்யக்கூடிய இப்படிப்பட்ட ஆட்கள் இது வந்து களை எடுக்கப்பட்டால்தான் இந்த பயங்கரவாதம் ஒழியும். அது வரைக்கும் இது அப்படிதான் நடந்துட்டு இருக்கும். இதுதான் முக்கியமானது இதுல பாயிண்ட். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நான் சொல்ல நினைக்கிறேன். அந்த ராமேஸ்வரம் கஃபேக்கு ரெகுலர் விசிட்டர் ஒருத்தர், அவர் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தார், போட்டோட போட்டிருந்தார். அதாவது இதற்கு முன்பு வெடிகுண்டு விபத்து நடப்பதற்கு முன்பு ராமேஸ்வரம் கஃபேயை அவர் போய் அந்த போட்டோவை போட்டிருக்காரு. நடந்த பிறகு அங்கே எப்பொழுதும் அந்த பெருமாள் படம், தாயார் படம், அப்துல் கலாம் படம், பாரத மாதா படம் இதெல்லாமே இருக்கும். தேசிய மனமும் ஹிந்துத்துவ மனமும் பக்தி மனமும் கமலக்கூடிய இடம், உணவுத்துறை நறுமணத்தோடு சேர்ந்து என்று அவர் போட்டிருப்பார். இப்ப பார்த்தோம்னா இன்னும் அப்பயும் அதே போல இருக்கிறது, இன்னும் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வெடிகுண்டு விபத்து நடந்ததுனால அவங்க ஒன்றும் பயந்து ஒன்றும் போகல. ஆக அவங்களுடைய வீரத்தை தைரியத்தை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லி போட்டிருந்தார். ஆகவே இதுதான் ஒரு ஹிந்துவுடைய அடையாளம். பயங்கரவாதத்துக்கோ அல்லது மிரட்டலுக்கோ பயப்படாமல் தைரியமாக முன்னிற்கூடிய அந்த ராமேஸ்வரம் கஃபேயையும் பாராட்டுகிறோம். இதுல வந்து முக்கியமாக கடைசியாக சொல்ல நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, இந்த ராமேஸ்வரம் கஃபே அந்த குண்டு வெடிப்பு நடந்த உடனேயே ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க இல்லையா, பிடிக்கும்போது அந்த பிடிச்ச குற்றவாளிகள் கையில ஆதார் அடையாள அட்டை, அதில் பார்த்தீங்கன்னா ஹிந்து பேர் கொண்ட ஆதார் அடையாள அட்டை. ஒரு கால் NIA விசாரணைக்குள்ள வராமல் இருந்திருந்தால் இது ஒரு ஹிந்து டெரர் என்று சொல்லி கேஸை வந்து திசை திருப்பி இருப்பார்கள், காவி பயங்கரவாதம் சொல்லியிருப்பாங்க.
காவி பயங்கரவாதம்.
ஆகவே நல்ல வேளை என்ஐஏ வந்து ஒரு நல்ல நம்ம நாட்டுக்கு ஒரு வரப்பிரசாதமாக வந்திருக்கு. அது மோடியை தாக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட என்ஐஏ இன்றைக்கு நாட்டை காப்பதற்காக ஒரு நல்ல ஒரு கருவியாக நிர்வாகமாக இருக்கிறது. என்ஐஏ கையில் போயிருக்கிறதுனால விரைவில் வந்து எல்லா குற்றவாளிகள் பிடிபடுவார்கள் என்று நம்பலாம். தமிழ்நாட்டுக்குள்ள பல இடங்களில் என்ஐஏ சோதனை நடந்திருக்கிறது. ஆகவே என்ஐஏ இருக்கும் வரை நமக்கு கவலை இல்லை தேசிய பாதுகாப்பை பொறுத்தவரை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாட்டை காக்கக்கூடிய இன்னொரு இராணுவம் போல உள்நாட்டிலே செயல்படக்கூடிய என்ஐஏக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட்.